அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 30ஆம் தேதி, அதாவது 16/10/2025 ஆண்டு அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யவே கூடாதது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு எந்த மாதிரி நல்லது நடக்கும் தெரிஞ்சுப்போமா? நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கட்டும், நல்லதாகவே முடியட்டும். நீங்க நினைச்சதெல்லாமே சிறப்பா நடக்கும். இப்போ பொதுவா நான் தினமும் சொல்றது தாங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரியது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில இல்ல எக்ஸாம்பிள் சொல்லனாக்க நம்மளுடைய உணவு எடுத்துட்டா கூட அதுல உப்பு காரம் புளின்னு நிறைய விஷயங்களை சேர்த்துதான் சுவையான உணவே தயாராகுது. சொல்லப்போனா அந்த உணவுக்கே சுவை கூட்டக்கூடிய விஷயங்கள் ரகசியமா ஏதாவது ஒரு சில பொருட்கள் சேரும் போது தான் நடக்குது. அது போலதாங்க நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யறோம். அதுல குறிப்பா ஒவ்வொரு ராசிகளுக்கு ஒவ்வொரு தெய்வங்கள் உகந்தவங்களா இருக்காங்க. குறிப்பா ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு நல்லது செய்யக்கூடிய வகையில இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்புன்னு பார்த்தோம்னாக்கா எப்படி நம்மளுடைய உணவுப் பொருட்களை ரகசியமான ஒரு பொருள் சேர்த்தா இந்த டேஸ்ட் வரும்னு சொல்லலாம். அது போலதான் இவருடைய அனுகிரகம் இருந்துட்டா நம்முடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்கும். எப்பேற்பட்ட ஒரு கஷ்டகாலம் இருந்தாலும், இப்போ உப்பு கூடிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கு ஏதோ ஒரு டிப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போலதான். சரிங்களா? வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகமாக கூடிடுச்சு அப்படின்னா குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்துட்டா அந்த கஷ்டங்கள் தன்னால சரியாகிடும். சோ அப்படிப்பட்ட மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய குருவுடைய அனுகிரகம் இன்னைக்கு நமக்கு தேவையா? அவரை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அதை பார்த்து தெரிஞ்சுப்போமே. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு செய்யணும், குரு வழிபாடு செய்யணும், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறோம். தென்முக்கடவுள் தான், ஞானத்தின் ஒளிதான் அவரு, சிவபெருமானுடைய ஒரு அவதாரமும் கூட. ஆனா குரு வேற, தட்சிணாமூர்த்தி வேற. இன்னைக்கு இரண்டு தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். ஆனா நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறோம், எப்படி வழிபாடு செய்யறோம், அவங்களை வழிபாடு செய்யறதால நமக்கு எந்த மாதிரியான மேன்மைகள் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். சோ நவகிரகங்களை வெற்றக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய இன்னைக்கு நல்லது. அவரை வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சு. அவருக்கு உரிய மந்திரத்தையோ ஸ்லோகத்தையோ சொல்லி தொடங்கலாமா? குருடைய காயத்ரி மந்திரம் சொல்ற, முடிஞ்சா திரும்ப சொல்லுங்க. விருஷ பத்வஜாய வித்மகே கிருண்ணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். இது குருவுடைய காயத்ரி மந்திரம். அதே போல குருவுடைய ஸ்லோகம் சொல்லாமா? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த மந்திரத்தை சொன்னா சிறப்பு. எனக்கு தெரியாதுமா, எனக்கு உச்சரிக்க வரல, இல்ல நீ சொல்றதை எனக்கு திருப்பி சொல்றதுக்கு டைம் இல்லை, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இது மட்டும் இல்லைங்க, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் சரி, அந்த தெய்வத்துடைய நாமத்துக்கு முன்னாடி ஓம், பின்னாடி வந்து போற்றி போற்றி அப்படிங்கறத நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். நீங்க தெய்வத்தையே வந்து வாழ்த்தக்கூடிய அமைப்பு.
ஓகேவா? அப்போ தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்குங்கிறத நான் பொதுவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. கடவுள் நினைப்பாராமா, இந்த குழந்தை, அதாவது நம்ம எல்லாரும் தெய்வத்து குழந்தை தானே, இந்த குழந்தை நம்மளை வந்து வாழ்த்துதே, அதுக்கு தேவையா இருக்கிறத கேட்கறதையும் தாண்டி நம்மளை வந்துட்டு சிறப்பா இருக்கணும்னு சொல்லுதே அப்படின்னு யோசிப்பாங்களாம். அதனால நமக்கு எல்லாத்தையும் நல்லதை கொடுப்பாங்களாம். இது ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா சுவாமிய கரெக்ட் பண்றக்கூடிய விஷயம்தான். சரிங்களா? அந்த ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம். இந்த ஓம்ங்கிற வார்த்தைகளை நீங்க எங்கெல்லாம் சொல்றீங்களோ அங்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கும். நீங்க கேட்டது வசியப்படும். சரிங்களா? இப்போ குழந்தைகள் படிக்கிறாங்க, இல்ல வந்து நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் தொடங்குறோம் அப்படின்னாக்க உங்களுடைய இரு கரங்களை கூப்பி உங்களுடைய சிரம் தாழ்த்தி ஓம் அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை சொல்லிட்டு ஒரு வேலையை நீங்க தொடங்குறீங்க அப்படின்னா அந்த வேலை சிறப்பா முடியும். உங்களுக்குமே அந்த வேலையின் மீது கண்ணும் கருத்தும் அதிகமாகும். இந்த ஓம்ங்கிற அந்த 3 முறை சொல்லக்கூடிய விஷயத்த படிக்கக்கூடிய பிள்ளைகளோ இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நீங்க கத்துக்கணும், அது வந்து தெளிவா உங்களுக்கு புரியணும். அந்த கத்துக்கூடிய விஷயங்கள் உங்க மனசுல வந்து ஆழ பதியணும் அப்படின்னாக்கா ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லலாம். அதே போல நீங்க கத்துக்கிட்ட வித்தைகளை கத்துக்கிட்ட விஷயங்கள் உங்களுக்குள்ளவே இருக்கணும் அப்படின்னா ஓம் அப்படின்னு கடைசியா ஒரு முறை சொல்லி முடிக்கலாம். இது வந்து ஒரு சூட்சமம். இதுக்கான விளக்கத்தை சொன்னாக்க இந்த நாளுக்கான பலன்களை நம்ம பெருசா சொல்ல வேண்டியது வரும். இதோட முடிச்சுக்கலாம். சரிங்களா? இதோட உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும்னாக்க கமெண்ட் பாக்ஸ்ல குரு பகவானே போற்றி போற்றின்னு எழுதுங்க, ரொம்ப நல்லது. சரிங்களா? இதோட இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? பொது சிம்ம ராசிக்காரங்க நிறைய விஷயங்கள்ல எல்லாருக்கும் விட்டு கொடுப்பீங்க. ஆனா விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டாங்கிற வார்த்தைக்கு தகுந்தாற்போல நம்ம வாழ்க்கை இருக்கா அப்படின்னா சத்தியமா கிடையாது. ஏன்னா நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து விட்டு கொடுத்தா இப்ப நம்மளே யோசிக்கிறோம், இதை நம்ம விட்டு கொடுத்துதான் இந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு. அது 100க்கு 100 உண்மை. விட்டு கொடுக்கலாம், ஆனா நம்ம விட்டு கொடுத்ததுக்கு தகுதியான ஆட்களுக்கு விட்டு கொடுக்கணும். ஓகேவா? மத்தவங்களுக்காக நம்ம வருத்தப்படலாம், மத்தவங்களுக்காக நம்ம உதவி செய்யலாம், அதெல்லாம் அவங்களுக்கு ஒர்த்தா அதை பார்த்து செய்யுங்க. நிறைய இடங்கள்ல எல்லாரையும் ஒரே மாதிரி பாக்குறீங்க. நீங்க வந்து நல்லவங்க தான், நான் சிம்மராசி என்னைக்கும் குத்தம் குறை சொல்ல மாட்டேன். எல்லாருமே பாவம் நினைக்கக்கூடிய ஆட்கள். உங்களை பாவம் நினைக்கிறதுக்கு ஒரு நாதி கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டே இருந்தா சிறப்பு. ஓகேவா? இது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் உங்களுக்காகவும் யோசிங்க, உங்களுக்காகவும் செயல்படுங்க. கொஞ்சம் சுயநலமா இருக்க கத்துக்கோங்க. குறிப்பா பண விஷயத்துல, உறவுகள் விஷயத்துல கவனமா இருங்க. ஓகே, இது வந்து பொதுவா உங்க வாழ்வாதாரத்துக்கு வழிகாட்டக்கூடிய விஷயம். இதை தாண்டி இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க அவசர முடிவுகளை தவிர்த்துக்கோங்க. காரியங்கள்ல பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி செலவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கையிருப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்க நாங்க சேமிச்சா வச்சிருக்கோம், இல்ல கடன் வாங்கியாவது செலவு பண்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. எதுக்காக அப்படின்னாக்கா உறவுகள் ரீதியா சில தேவையில்லாத செலவுகள் இன்னைக்கு உங்களை சுத்து போடும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தேவையான செலவா, தேவையற்ற செலவா, வீண் செலவா, விரைய செலவா, மருத்துவ செலவா, இதை செஞ்சுதான் ஆகணுமா, இந்த பொருள் நம்ம வாங்கிதான் ஆகணுமா, ஆடம்பரத்துக்கு சில பேர் உங்களை வந்து தூண்டுவாங்க. இப்போ இதெல்லாம் ரொம்ப கௌரவம்பா, அந்த மாதிரி உங்களை வந்து பெருசா வந்து மாட்ட வைக்கிறதுக்குமே ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்க? இப்படி கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும், சூழ்நிலையை வந்துட்டு சரி செஞ்சிடலாம். சிலருக்கு வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். இதை நான் முன்னாடி சொல்லிட்டேன். சரிங்களா? இதோட தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, விற்பனை செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், ஓகேங்களா? இது உத்தியோகத்துக்கும் பொருந்துங்க. வேலைக்கு போறவங்களாவே இருந்தாலும் சரி, தனியார் துறையும் அரசாங்கத்துறையும். இன்னைக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவு வருங்க. ஓகேங்களா? உறவுகள் ரீதியா ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு செலவு வருங்க. பண விஷயத்த பார்த்து பக்குவமா கையாளுங்க, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? மற்றபடி ஈஸியா முடிக்க வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் பல முறை போராடி முடிக்கிற மாதிரி இருக்கும். அது காரணமா சில தேவையில்லாத துஷ்ட சக்திகள் மாதிரி ஒரு சிலர் வந்து உங்களை வேலை செய்ய விடாம தடுக்குவாங்க. அதை பார்த்துக்கோங்க. பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பீங்க. வண்டி வாகனம் எனக்கு தொந்தரவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வெளியில கிளம்புறீங்க அப்படின்னா வண்டி வாகனத்தை செக் பண்ணிக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். உத்தியோகத்துல சில புதுமைகளை செய்து எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்க போறீங்க. இருந்தாலும் எதை செஞ்சாலும் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய நாளா இருக்கு. மத்தபடி இந்த நாள்ல நல்ல தகவல்கள் இல்லம் தேடி வரக்கூடிய நாள். பம்பரமாக சுழன்று பணிபுரிந்து பாராட்டுகளை பெறுவீங்க. உத்தியோகத்திலுமே இன்னைக்கு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இதுல அரசாங்க தொடர்பான காரியங்கள் முடிவுக்கு வரும். பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பதில் வரும். கௌரவ பதவிகள் தேடி வரும். பயணங்களின் போது மற்ற சிந்தனைகளை ஒதுக்கி வச்சுட்டு பயணத்துடைய நோக்கத்தை மட்டும் சிந்திங்க. ஓகேங்களா? குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி இருக்கு. தடைப்பட்ட சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகத்துல மனம் நாடும். பிள்ளைகளுடைய ஒற்றுமை கூடும். வீண் சந்தேகத்தாலையும் ஈகோ பிரச்சனையாலும் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் எல்லாருக்கிட்டுமே விட்டு கொடுத்து போறது நல்லது. தேகம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு பழிச்சிடும். பிள்ளைகளை கூடா பழக்க வழக்கங்கள்ல இருந்து மீட்டெடுப்பீங்க. இனி உங்களுடைய அறிவுரைகள் எல்லாரும் ஏத்துப்பாங்க. இது வரைக்கும் சொந்த பந்தங்கள் மத்தியில மனக்கசப்பையும் அவமானத்தையும் தாங்கிட்டு இருந்த உங்களுக்கு இன்னைக்கு அதுல இருந்து விடுபட போறீங்க. மதிப்பு மரியாதை கூடும். பண வரவுல இருந்த பிரச்சனைகள் இனி இருக்காது. அதே போல அரசியல்வாதிகள் கட்சி தலைமையுடனான மோதல் விலகுது. புகழ்பெற்ற பகுதிக்கு உங்களுடைய கடையை மாற்றுவதற்கு முயற்சி செய்வீங்க. வியாபாரம் செய்வங்க. நினைச்ச நபரை சந்திப்பீங்க. எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். அதே போல உடன்பிறப்புகள் வகையில உதவி உண்டு. அது வந்து சகோதர சகோதரிகளுக்கு. ஓகேங்களா? இதோட வருமானம் உயரும். ஆனா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளியில் உள்ள சொத்தை இன்னைக்கு சிகிச்சை எடுப்பீங்க. உறவுக்காரங்க வந்து போவாங்க. தம்பதிகள் வெளியூர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளால பெருமை சேரும். உத்தியோகத்துல உயர்வு உண்டு. வியாபாரத்துல வியாபாரிகள் முன்னேறி போவீங்க. வண்டி வாகனத்தை வேகமா இயக்க வேணாம். இதுல பிள்ளை செல்வம் இல்லாதவங்களுடைய குறை இனி வந்து உங்களை பாதிக்காது. அந்த கவலையே வேணாம். அறிவு உள்ள அழகான குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு உற்சாகம் கூடுது. குறிப்பா உங்களுக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருந்து அழைப்பு வரும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த சிம்ம ராசிக்காரங்க சொந்த ஊருக்கு மாற்றலாகி வருவீங்க. அலுவலகத்துல விடுபட்ட நிறுத்தி வைக்கப்பட்ட சலுகைகள் மீண்டும் கிடைக்கும். உத்தியோகம் முன்பை விட இப்ப சாதகமா இருக்கும். புதிய முயற்சிகள் கூட வெற்றி அடைவீங்க. பழைய கடன்கள் அடைப்படும். இதோட இன்னைக்கு சொந்தமா பிளாட்டு, நிலம் வாங்கக்கூடிய உங்களுடைய ஆசைகள் கைக்கூடி வரும். சரியான வேலை அமையாம தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல நிறுவனத்துல வேலை அமையும். வியாபாரம் சீரா இருக்கு. சொல்லப்போனா ஒரு சிலருக்கு புதிய கடையும் புதிய கிளைகளை தொடக்கத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. தந்தை சொல்லுக்கு செவிசாய்க்கிறது நல்லது. பழைய பிரச்சனைகளை தீர்க்க வழி பிறக்கும். பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகமா பெறுவீங்க. எதிர்பார்த்த நிறுவனத்திலிருந்து வேலை கிடைக்குது. குறிப்பா பெண்கள் வேலைக்கு போறீங்களோ, இல்ல தொழில் செய்றீங்களோ, இல்ல வீட்டுல இருக்கீங்களோ, இன்னைக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதம் வந்து போகும். மேலும் இன்னைக்கு திடீர் செலவுகளால சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணை உறவுகளால கொஞ்சம் அலைச்சல் வரும். புதிய நபர்களால சில மாற்றம் ஏற்படும். மனசு தெளிவு பெறும். பேச்சு திறமையில இன்னைக்கு நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்டுவீங்க. இருந்தாலும் பேச்சுக்கள்ல நிதானம் தேவை. வியாபாரத்தை பழைய பாக்கள் வசூலாகும். பணி நிமித்தமா சிலர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. துணைவர் இடத்துல அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மற்றபடி இந்த நாள் பாசம் நிறைந்த நாள் தான். விவசாயிகளுக்கும் சிறப்பான நாள் தான். உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். அரசியல்வாதிகளுமே இன்னைக்கு அற்புதமான நாளை அனுபவிப்பீங்க. நினைச்ச காரியங்கள் கைக்கூடி வரும். அதே போல உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். ஸோ இந்த நாள்ல நீல நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. இதை தாண்டி இன்னைக்கு குரு பகவானுக்கு உரிய நாளுங்கிறதுல மஞ்சள் நிறமே உங்களுக்கு சிறப்பு. ஸோ நீல நிறம், மஞ்சள் நிறம் இது இரண்டுமே வந்து உங்க கூட இருக்கட்டும், அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கவனமா இல்லாட்டி அலைச்சல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வரவு செலவுலுமே கவனம் தேவை. எதிர்பாராத செலவு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலுமே சிறு குழப்பங்கள் உண்டாகும். அலைச்சல் அதிகரிக்கும். அதெல்லாம் பார்த்துக்கணும். இதை தாண்டி இன்னைக்கு அலைச்சலை தவிர்க்கிறது நல்லது. குறிப்பா வீண் அலைச்சலை. இது நடக்காதுன்னு தெரிஞ்சும் போகலாம் வரலான்னு யோசிச்சிங்கனாக்க அது வந்து கஷ்டம். அடுத்து பூர நட்சத்திரம். தந்தையாருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல செலவு வழியே நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. புதிய திட்டமும் முயற்சியோ இன்னைக்கு வேண்டாம். மேலும் ஒரு வார்த்தையில சொன்னாக்க இன்னைக்கு நிதானம் தேவை. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இந்த முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க. நண்பர்கள் தக்க சமயத்துல உதவி செய்வாங்க. மற்றவங்களுக்கு பணம் கொடுக்கறதோ பொருள் கொடுக்கறதோ இன்னைக்கு தவிர்த்தே ஆகணும். எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறப்போ கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. குடும்ப பெரியவனுடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு காரிய அனுகூலத்தை உண்டாக்குது. அவருடைய ஆலோசனையுமே உங்களுக்கு நல்ல வழிகாட்டுது. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்கு. பெருசா பாதிப்பு எதுவும் இல்லை. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு குரு வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. முடிஞ்சா குரு பகவானுக்கு அவருடைய ஸ்தலங்கள்ல 11 அல்லது 21 இந்த எண்ணிக்கையில தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த நாள்ல மஞ்சள் கொண்டக்கடலையே இல்லாத ஏழை ஏழை மக்களுக்கு தானம் கொடுங்க. மஞ்சள் நிறத்திலான வாழைப்பழம், மஞ்சள் நிறம் கொண்ட இனிப்பு பதார்த்தங்களை நீங்க தானம் கொடுக்கலாம். அதே போல குரு வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்த்துக்கள்ங்க. பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. குறிப்பா இன்னைக்கு தவறாம தெய்வத்துக்கிட்ட வழிபாடு வைங்க. என்ன போய் நடந்துட போகுது, நம்முடைய கஷ்டங்களை புலம்புறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு யோசிக்கிறோம் இல்லையா? அது நம்ம தெய்வமா இருந்துட்டு போட்டுமே. தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் வழிகாட்டுவாங்க, தேவையில்லாத நம்மளை டைவர்ட் பண்ணி விட மாட்டாங்க, மன அமைதி கொடுப்பாங்க. நம்ம வாழ்க்கையுடைய வழிகாட்டுதலுக்கு தெய்வங்கள் இருக்கிறப்போ மத்தவங்க எதுக்குங்க நமக்கு, சரிங்களா? நல்லதே நினைப்போம், நல்லதையே செய்வோம். உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேரும். வாழ்க வளமுடன். ஓம் குருவே போற்றி போற்றி.